Hey friends, welcome to our channel Swathi J lifestyle. இன்னைக்கு உங்ககிட்ட என்ன வீடியோ ஷேர் பண்ண போகிறேன் அப்படின்னா, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்ட டவுட்டு நான் கிளியர் பண்ண போகிறேன். என்னோட இதுலேயே எடுத்து நான் வந்து சொல்ல போகிறேன் உங்களுக்கு. இன்னைக்கு இன்னைக்கான கோல்ட் சேவிங் டிப்ஸை பார்க்கலாம். நம்ம சேனலில் நிறைய money saving tips, gold saving டிப்ஸை ஷேர் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா செக் பண்ணி பாருங்கள். மந்த்லி பட்ஜெட் பிளானும் நிறைய போட்டிருக்கோம். நான் உங்களுக்கு சொல்கிற எல்லா விஷயத்தையுமே நானும் ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். நான் வந்து ஃபாலோ பண்ணுற டிப்ஸும் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஒரு சில பேர் என்கிட்ட சொல்கிற டிப்ஸும் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். சரிங்களா? நீ ஃபாலோ பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்காதீங்க. நான் வந்து நான் சொல்கிற பாதியுமே நான் என் லைஃப்பில் ஃபாலோ பண்ணுறது, மிச்சம் எல்லாருமே அவங்கவுங்க லைஃப்பில் ஃபாலோ பண்ணுறது என்கிட்ட ஷேர் பண்ணும்போது என்னோட காதுக்கு வரும்போது அதை உங்களுக்கு அப்படியே தான் நான் ஷேர் பண்ணுவேன். இதில் உங்களுக்கு எது வந்து உங்கள் லைஃபுக்கு பெஸ்ட்டாக இருக்குமோ அதை எடுத்துக்கோங்க. உங்கள் லைஃபுக்கு அது சூட்டபிள் ஆகாது அப்படின்னா அதை விட்டுருங்க. அதை ஃபாலோ பண்ண வேண்டியது அவசியம் கிடையாது. நமக்கு நமக்கு எது பெஸ்ட்டோ அதை அப்படி மட்டும்தான் நம்ம பார்க்கணும். இன்னைக்கான கோல்ட் சேவிங் டிப்ஸை உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஒரு சிஸ்டர் வந்து தங்கம் வச்சு தங்கம் வாங்குறத பற்றியும் கேட்டிருந்தாங்க. அதுவும் நான் சொல்கிறேன். அது வந்து எப்படி வாங்கினா பெஸ்ட் அப்படின்றத நான் சொல்லியிருக்கேன். அதையும் பார்த்து செக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் கோல்டு காயின்ஸ்ல என்ன ஆஃபர்னு சொல்லிட்டு ஆல்ரெடி வந்து ஆஜியோல சொல்லிட்டு இருந்தேன் என்ன ஆஃபர் அப்படின்ட்டு, எப்படி டிஸ்கவுண்ட் கிடைக்குது கோல்டு காயின்ஸ்க்கு. இப்போ பார்த்தீங்கன்னா மிந்த்ரால டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. நேற்று பார்க்கும் போது வரையும் ஏழாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபாய்க்கு இருந்தது, ஆயிரம் ரூபாய் டிஸ்கவுண்ட்டாக வந்துட்டு இருந்தது நமக்கு. இது வந்து நீங்கள் பழைய நம்பர்ல லாகின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கிடைக்காது. நியூவாக ஏதாச்சும் நம்பர் போட்டு லாகின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக இந்த டிஸ்கவுண்ட் கிடைக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி டிஸ்கவுண்ட் ஆஃபர் போயிட்டு இருக்கு. நியூ நம்பருக்கு ஏழாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபாய் இருந்த ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா ரேட்டு வந்து ஒவ்வொரு நாளும் மாறும். இதை வந்து நான் பார்க்கும்போது சொன்னது, இன்னைக்கு காலையில் நான் எடுக்கிறது நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஏழாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபாய் இருந்துச்சு ஒரு கிராமு. அவங்க தௌசண்ட் ருபீஸ் டிஸ்கவுண்ட் போட்டு மிந்த்ரால ஆறாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபாய், six thousand four hundred and eighty ருபீஸ்க்கு நமக்கு கொடுத்துருந்தாங்க. தௌசண்ட் ருபீஸ் டிஸ்கவுண்ட் போட்டு, அதுவும் நியூ நியூ நம்பரில் நீங்கள் லாகின் ஆயிருக்கணும். ஆல்ரெடி நம்பரில் டிஸ்கவுண்ட் கிடையாது. மிந்த்ரா தௌசண்ட் போட்டிருந்தீங்க அப்படின்னா இந்த ஆஃபர் உங்களுக்கு கிடைக்கும். அதில் கூப்பன் கோட் கேட்டிருக்கோம். அதில் போயிட்டு மிந்த்ரா தௌசண்ட் போட்டிருந்தீங்கன்னா இந்த ஆஃபரில் நீங்கள் கோல்டு காயின் கண்டிப்பாக எடுத்துருக்கலாம். இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கோல்டு ரேட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி எட்டு ரூபான்னு போட்டிருந்தது. ஐநூறுரூபா மிந்த்ரா ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படின்னு போட்டிங்கன்னா seven thousand three hundred and twenty eight rupees. இது ப்ராஃபிட்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ ப்ராஃபிட் நமக்கு கிடையாது, இது லாஸ். இதை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு ப்ராஃபிட். ஏன்னா இன்னைக்கு கோல்டு ரேட் ஜிஆர்டி ஆப்ல என்ன இருந்துச்சு அப்படின்னா ஏழாயிரத்தி பதினெட்டு ரூபாய், ஏழாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு இருந்துச்சு கோல்டு காயின்ஸ். இப்படி நீங்க வாங்கியிருந்தீங்க அப்படின்னா ஆறாயிரத்தி நானூத்தி எண்பது ரூபாய்க்கு தௌசண்ட் ருபீஸ் டிஸ்கவுண்ட் கிடைச்சு நான் ஆறாயிரத்தி நானூத்தி எண்பது ரூபாய்க்கே உங்களுக்கு கோல்டு காயின் கிடைச்சிருக்கும். இப்போ மிந்த்ரா ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படின்றதால நமக்கு லாஸ். மிந்த்ரா தௌசண்ட்ல போட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராஃபிட். அதனால நீங்க செக் பண்ணிக்கோங்க. ஆஜியோலியா இருந்தாலும் சரி, மிந்த்ராலியா இருந்தாலும் சரி, அமேசான்ல இருந்து மூணுத்துலயும் gold coins offer பண்ணும்போது உங்களுக்கு எப்போ ப்ராஃபிட் எப்போ லாஸ்ன்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டா மட்டுமே ஒரு வாட்டி அந்த ஆப்லயும் பாருங்க என்ன ரேட்டு என்ன டிஸ்கவுண்ட், தௌசண்ட் ருபீஸ் டிஸ்கவுண்ட் இருக்கு அந்த ஆப்ல.
அதை போய் செக் பண்ணி பார்த்துட்டு வாங்குங்க. அதுக்கப்புறம் ஒரு வாட்டி வேற மற்ற ஆப்லேயும் வந்து செக் பண்ணுங்க, கோல்டு ரேட் ஒரு கிராமுக்கு எவ்வளோ தராங்க வேஸ்டேஜ் ஜிஎஸ்டியோட அப்படின்னு செக் பண்ணிட்டு இது ப்ராஃபிட்டா லாஸான்னு பார்த்து அதுக்கப்புறம் வாங்குங்க. லாஸாக இருக்கும்போது கண்டிப்பாக அந்த ஆப்லலாம் பர்ச்சேஸ் பண்ணாதீங்க. ப்ராஃபிட்டாக வரும்போது மட்டுமே பர்ச்சேஸ் பண்ணுங்க. ஆல்ரெடி ஆஜியோ ப்ராஃபிட் பற்றி சொல்லிட்டேன். இப்போ மிந்த்ராலையும் இதே மாதிரி தான் நம்ம செக் பண்ணி வாங்கணும். எது எந்த காயின்ஸுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீமா காயின்ஸுக்கு தான் மற்ற எல்லாத்துக்குமே வந்து ஜாஸ்தியாக தான் போட்டிருந்தாங்க. பீமா காயின்ஸுக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர் போயிட்டு இருந்தது. நீங்கள் கோல்டு காயின் வாங்க போறீங்க அப்படின்னா இந்த மாதிரி செக் பண்ணி வாங்கிக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தங்கம் வச்சு தங்கம் வாங்குறத பற்றி ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. நான் வந்து இந்த வாட்டி கோல்டு ஷீட் போட்டிருக்கேன்ல, அதை வச்சு உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த வாட்டி கோல்டு ஷீட் பார்த்தீங்கன்னா நான் கரெக்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் மாதம் ஆரம்பித்தது. நான் பதினேழாம் தேதி போய் ஆரம்பித்தேன். நான் வந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு சிட்டு கட்ட ஆரம்பித்தேன். அன்னைக்கு கிரா கோல்டு ரேட் பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி நானூற்றி தொண்ணூறு five thousand four hundred and ninety rupees இருந்துச்சு. வெயிட்டு பார்த்தீங்கன்னா one point eight two one grams எனக்கு சேர்ந்துருச்சு. ஒன்று புள்ளி எட்டு கிராம் சேர்ந்தது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போடும்போது. அதுக்கப்புறம் பாருங்கள், அஞ்சாம் தேதி நெக்ஸ்ட்டு அக்டோபர் மாதம் போட்டேன். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பத்து பத்தாயிரம் ரூபாய் கட்டியிருந்ததுக்கு ஒன்று புள்ளி ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன் பாயிண்ட் நைன் கிராம்ஸ் வந்து எனக்கு சேர்ந்துருச்சு. அப்புறம் இருபத்தி நாலு நவம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா கோல்டு ரேட் கொஞ்சம் ஹையாக இருந்ததால் one point seven five nine ஒன்று புள்ளி ஏழு கிராம்ஸ். அதுக்கப்புறம் முப்பது இப்போ டிசம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் கட்டினதுக்கு ஒன்று புள்ளி ஏழு எட் பூஜ்ஜியம் எட்டு one point seven zero eight grams வந்து சேர்ந்துருச்சு. இருபதாம் தேதி கரெக்டாக ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்டார்ட் ஆகும்போது நமக்கு அதே one point seven three three grams ஒன்று புள்ளி ஏழு மூணு மூணு கிராம்ஸாக சேர்ந்துருச்சு. இதே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதின் பிப்ரவரி மாதம் பதினாலாம் தேதி பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் கட்டியிருந்தோம். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று ஏ ஒன்று புள்ளி ஏழு மூணு மூணு கிராம். ஜனவரியும் பிப்ரவரியும் ஒரே ரேட் மெயின்டைன் ஆனதால நமக்கு இவ்வளோ கிராம் சேர்ந்துருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் பார்த்தீங்கன்னா பத்தொம்போது மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத்தாயிரம் ரூபாய் கட்டியிருக்கோம். ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி ஆறு நாலு அஞ்சு. இப்போதான் வந்து நம்ம கோல்டு ரேட் வந்து ஹைல போகிற டைம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் பார்த்தீங்கன்னா மூணாம் தேதி கட்டியிருந்தோம். அதே பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒன்று புள்ளி அஞ்சு ஏழு ஒன்பது கிராம் பத்தாயிரம் ரூபாய் கட்டினதுக்கு ஒன்று புள்ளி ஒன்பது ஒன்று புள்ளி எட்டு இருந்தது, ஒன்று புள்ளி அஞ்சுக்கா மாறிடுச்சு கிராம்ஸு. இதுவே ஏழு அஞ்சு மே மாதம் ஏழாம் தேதி கட்டினேன். அப்போ பத்தாயிரம் ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி அஞ்சு கிராம் சேர்ந்தது. இந்த டைம்ல கோல்டு ரேட் வந்து கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு ஒரு கிராம் ரேட் வந்து போயிடுச்சு. இந்த டைம்ல நமக்கு பத்தாயிரம் ரூபாய் கட்டினதுக்கே நமக்கு ஒன்று புள்ளி அஞ்சு கிராம் தான் நமக்கு சேர்ந்தது இந்த ரெண்டு மாசமும். இப்போ கரெக்டா ஜூன் மாசம் நாலாம் தேதி கட்டியிருந்தேன், ஆறாயிரத்தி அறுநூத்தி பத்து ரூபாய்க்கு வந்திருந்தது ஒரு கிராமு. அப்ப பாத்தீங்கன்னா ஒன்று புள்ளி அஞ்சு ஒன்று மூணு கிட்டத்தட்ட நம்ம எதுல போட்டிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீகுமரன் தங்க மாளிகையில தான் நான் கட்டிட்டு இருக்கேன், வேஸ்டேஜ் இல்லாம நகை எடுக்கணும் அப்படின்ட்டு. இதுக்கு நமக்கு சேர்ந்த கிராம் பார்த்தீங்கன்னா பதினாறு கிராம், பத்து மாசத்துக்கு பதினாறு புள்ளி ஒன்பது ரெண்டு ஏழு sixteen point nine two seven grams நமக்கு சேர்ந்துருச்சு. இப்போ ஒரு லெவன்த்து மந்த் வந்து கோல்டு ரேட் ஹையாக இருந்தாலும் நமக்கு வந்து எவ்வளோ சேரும், ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிராம் சேரும்னு நினச்சிக்கோங்களேன். கிட்டத்தட்ட இந்த பதினோரு மாத முடிவில் எனக்கு பதினெட்டு புள்ளி அஞ்சு கிராம் வந்து சேர்ந்துருக்கு. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நான் அடுத்த மாதம் பே பண்ண கோல்டு ரேட் ஹையாக இருந்தாலும் சரி ஒன்று புள்ளி அஞ்சு கிராம் சேர்ந்துச்சுன்னா பதினெட்டு புள்ளி அஞ்சு கிராம் நான் சேர்ந்து சேர்த்துருப்பேன். இந்த பதினெட்டு புள்ளி அஞ்சு கிராமுக்கு நான் அமௌண்ட்டாக எவ்வளோ கட்டியிருக்கேன் பதினோரு மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் இல்லை ஒன் லேக்ஸ் டென் தௌசண்ட் நான் பே பண்ணியிருக்கிறது. ப்ளஸ் ஜிஎஸ்டி ஒரு நாலாயிரம் ரூபாய் வந்தாலும் நான் கட்டிடுவேன் நாலாயிரம் ரூபாய் ஜிஎஸ்டிக்கு. இந்த வேஸ்டேஜே இல்லாமல் இந்த பதினெட்டு புள்ளி அஞ்சு கிராமுக்கு நான் எடுத்தேன்னா நாலாயிரம் ரூபாய் தான் ஜிஎஸ்டி பே பண்ணி இந்த நகையை நான் வாங்கிடுவேன். இதுவே நீங்கள் கோல்டு ரேட்டு கம்மியாக இருந்தது எப்போ அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு பதினேழாம் தேதி ஒன்பது செப்டம்பர் மாதம் எவ்வளோ கோல்டு ரேட்டு ஐயாயிரத்தி நானூற்றி தொண்ணூறு five thousand four hundred ninety rupees இருக்கும்போது நீங்கள் தங்கம் வச்சு தங்கம் வாங்குறீங்க. இதே பதினெட்டு புள்ளி அஞ்சு கிராம் அப்படின்னா உங்களுக்கு ப்ராஃபிட்டாக லாஸ்ன்னு நான் சொல்கிறேன். லோவாக இருந்துச்சு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கோல்டு ரேட்டு ஐயாயிரத்தி நானூற்றி five five thousand four hundred and ninety. இதே எயிட்டீன் பாயிண்ட் ஃபைவ் கிராம்ஸ் நீங்கள் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா ninety eight thousand eight hundred and twenty rupees, கிட்டத்தட்ட பதினஞ்சு பர்சன்ட் வேஸ்டேஜ் கிடச்சிருக்கும். உங்களுக்கு வேஸ்டேஜோட அமௌண்ட் பார்த்தீங்கன்னா பதினாலு பதினாலாயிரத்தி எட்நூற்றி இருபத்தி மூணு ரூபா, fourteen thousand eight hundred and twenty three rupees. இதோட ஜிஎஸ்டி சேர்த்தா மூவாயிரத்தி நானூற்றி ஒன்பது ரூபா. சரிங்களா? இப்போ கிட்டத்தட்ட நமக்கு ஐயாயிரத்தி நானூற்றி தொண்ணூறுபா இருக்கும்போது நீங்கள் எவ்வளோ பதினெட்டு புள்ளி அஞ்சு கிராம் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி எல்லாமே சேர்த்து நீங்கள் ஒரு லட்சத்தி பதினேழாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் கட்டி எடுத்திருப்பீங்க. பொதுவாகவே நான் வந்து பதினஞ்சு பர்சன்ட் வேஸ்டேஜ் ஏன் போட்டேன் அப்படின்னா கிட்டத்தட்ட நமக்கு பதினெட்டு பர்சன்டேஜ் வரையும் வேஸ்டேஜ் வந்து ஃப்ரீ தானே, நோ வேஸ்டேஜ் கொடுத்து எடுக்கலாமே அப்படின்றதுக்காக பதினஞ்சு பர்சன்ட் வேஸ்டேஜ் வச்சு சொல்லியிருக்கேன். இப்படி நீங்கள் எடுத்திருந்தா அன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் மாதம் ஐயாயிரத்தி நானூற்றி தொண்ணூறுபா இருக்கும்போது நீங்கள் அந்த நகை வச்சு நகை வாங்கியிருந்தீங்க அப்படின்னா இப்படி எடுத்திருந்தா உங்களுக்கு ப்ராஃபிட் தான், ஒன்றும் பெரிய லாஸ்லாம் கிடையாது, நமக்கு கண்டிப்பாக ப்ராஃபிட். ஆனால் நீங்கள் வச்ச நகையை திருப்பி எடுத்தீங்களா, ரினியூவல் பண்ணீங்களா, இந்த gold சிட்டு கட்டும் போது நமக்கு கம்பல்சரி பே பண்ணுறேன் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நமக்கு மைண்ட் செட்டாக அமையும். ஐயோ நம்ம பே பண்ணியே ஆகணும் அப்படின்ற நமக்கு நம்மளே ஒரு கட்டாயத்தை கொடுத்துப்போம். ஆனால் இந்த நகை வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம நகையை ஒரு ரெண்டு வருஷமாச்சும் ரினியூவல் பண்ணிட்டு இருப்போம். அந்த மாதிரி பண்ணியிருந்தீங்கன்னா தான் தப்பு. இந்த gold சிட்டுக்கு நீங்கள் எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தீங்களோ அதே மாதிரி உங்கள் நகை வச்சுருந்தீங்க இல்லையா, அந்த நகைக்கும் அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நீங்கள் எடுத்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது உங்களுக்கு ப்ராஃபிட்டாக இருந்திருக்கும். அதே இல்லாமல் நீங்கள் ரினிவல் பண்ணிக்கிட்டே அந்த நகையும் இது வரையும் எடுக்கலை அப்படின்னா அது வந்து உங்களுக்கு கொஞ்சம் லாஸ் தான். சரிங்களா? இல்லைங்க நான் gold சிட்டும் போட்டிருக்கேன், ப்ளஸ் எக்ஸ்ட்ராவாக இந்த நகையும் நகை வச்சு நகையும் வாங்கியிருக்கேன் அப்படின்னும் போது அவங்க வந்து ரெண்டு ப்ராஃபிட்டாக இருந்திருக்கு. அவங்க நகை gold சிட்டு போட்டு அவங்க நகையும் எடுத்திருக்காங்க, ப்ளஸ் இந்த நகை வச்சு நகையும் வாங்கியிருக்காங்க. அவங்க ரெண்டு பெனிஃபிட்டு அவங்களுக்கு வந்திருக்கு. அதே மாதிரி கோல்டும் சீக்கிரமாக வச்சுருந்தீங்க அப்படின்னா பேங்க்ல வாங்கிடுங்க. இப்போ கோல்டு ரேட் என்ன இருக்குது அப்படின்னா ஆறாயிரத்தி எட்நூறுபா இருந்துச்சு இல்லையா இந்த மார்ச் மாதம் ஏப்ரல் மாதம்லாம் அந்த டைமில் நீங்கள் நகை வச்சு நகை எடுத்திருந்தீங்க, அதுவே பதினெட்டு புள்ளி அஞ்சு கிராம் அப்படின்னா நீங்கள் பதினெட்டு புள்ளி அஞ்சு கிராமுக்கு ஆறாயிரத்தி எட்நூறுபா கொடுத்து எடுத்திருப்பீங்க. ஒரு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரத்தி எட்நூறுபா, one lakh twenty five thousand eight hundred rupees கொடுத்து எடுத்திருப்பீங்க. இதுக்கு வேஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா அதே பதினஞ்சு பர்சன்ட் போட்டிருக்கேன். Eighteen thousand eight hundred and seventy rupees wastage வந்திருக்கும். பதினெட்டாயிரத்தி எட்நூற்றி எழுபது ரூபாய் வேஸ்டேஜ் வந்திருக்கும். ஜிஎஸ்டி பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி முந்நூற்றி நாற்பது ரூபாய் வந்திருக்கும். Four thousand three hundred and forty five rupees. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒம்போதாயிரத்தி பத்து ரூபாய் ஆயிருக்கும். One lakh forty nine thousand ten rupees நமக்கு சேர்ந்துருக்கும் கிட்டத்தட்ட. இது பார்த்தீங்கன்னா லாஸா ப்ராஃபிட்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா, gold சிட்டு போட்டு நீங்கள் வாங்கலை அப்படின்னும் போது இது கொஞ்சம் நமக்கு லாஸாக தான் இருக்கும். இவ்வளோ ரேட் ஏறிட்டு இருக்கும்போது நீங்கள் வந்து திருப்பி கம்மி ஆயிடுச்சு. அதனால் மோஸ்ட்டாக gold சிட்டு போட்டது வாங்குறது வந்து பெஸ்ட்டு. gold ரேட் ரொம்ப கம்மியாக இருந்தது, ஐயாயிரத்தி நானூற்றி தொண்ணூறுபா இருக்கும்போது அந்த டைமில் நீங்கள் எடுத்திருந்தீங்க அப்படின்னா நமக்கு பெரிய லாஸும் கிடையாது, ஒரு பெரிய ப்ராஃபிட்னு சொல்ல முடியாது. கிட்டத்தட்ட ஓகே. gold சீட்டு போட்டு வாங்கினவங்களும் அதே மாதிரி தான் gold ரேட் வச்சு வாங்கினவங்களுக்கும் அதே பெனிஃபிட் தான் கிடைக்கும். ஆனால் gold ரேட் வந்து ஹையாக இருக்கும்போது வந்து நகை வச்சு நகை வாங்கியிருக்கவங்களுக்கு கொஞ்சம் நிறையவே லாஸ், ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பதாயிரம் ரூபாய் அந்த மாதிரி நமக்கு லாஸ் ஆயிருக்கும். சிட்டு போடாம இதை மட்டும் செஞ்சவங்களுக்கு சொல்றேன். ஒரு வேளை சிட்டு போட்டு எனக்கு எக்ஸ்ட்ரா பணம் பத்தலைனாவா அதுக்காக நகை வச்சு இந்த gold சிட்டுக்கான பணத்தை எடுத்துக்கிட்டேன் அப்படின்னும் போது அவங்களுக்கு கொஞ்சம் ப்ராஃபிட்டா தான் இருக்கும். நம்ம எந்த விஷயம் செய்யறோம் அப்படின்றது இருக்கு. நீங்க மோஸ்டா gold சிட்டு போட்டு வாங்குறதே பெஸ்ட்னு சொல்லுவேன். ஏன்னா நம்ம ஒரு கமிட்மெண்ட்குள்ள போயிடுவோம். எந்த ஒரு அந்த விஷயத்தை அந்த பணத்தை கட்டுறதுக்கு எந்த ஒரு எக்ஸ்கியூஸும் சொல்ல மாட்டோம். வேஸ்டேஜ் இல்லாமல் எடுக்கிறோம், ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ணி எடுக்கிறீங்க. ஃபர்ஸ்ட் இந்த வருஷம் ஸ்டார்டிங்லேயே வந்து எவ்வளோக்கு நீங்கள் நகை எடுக்கணும் அப்படின்றத பார்த்துக்கோங்க. நான் வந்து இந்த வருஷம் ஸ்டார்டிங்கில் பிளான் பண்ணாதது தான் தப்பு. அதனால நான் பத்தாயிரம் ரூபாய் கட்டி எட் பதினெட்டு புள்ளி அஞ்சு கிராம் தான் எனக்கு சேர்ந்துருக்கும் இந்த லெவன் மந்த்ஸில். இதுவே நீங்கள் ஒரு அஞ்சு சவரன் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதிகமாக போட்டு உங்ககிட்ட பணம் அதிகமாக இருந்தால், உங்களோட சேலரி அதிகமாக இருந்தால் நீங்கள் எவ்வளோக்கு போடணும். ஒரு மூணு சவரன் எடுக்கணும் அப்படின்னா நம்ம பத்தாயிரம் ரூபாய் கட்டிக்கலாம். பத்தாயிரம் ரூபாய் அப்படின்றது பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூபா கூட நீங்கள் பட்டி கட்டி மூணு சவரம் வேஸ்டேஜ் இல்லாமல் கூட எடுத்துக்கலாம். ஒருவேளை நீங்கள் அஞ்சு சவரன் எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் ஒரு இருபதாயிரம் ரூபாய்க்கு மேலே கட்டினாங்கன்னா நீங்கள் அஞ்சு சவரன் நகை எடுத்துக்கலாம். ஆனால் ஒரு சில மிடில் கிளாஸ் ஃபேமிலியால் முடியாது அப்படின்ற காரணத்துக்காக நம்ம வந்து இந்த மாதிரி பே பண்ணி எடுத்துக்கலாம். நமக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் முடிஞ்சா கூட நம்ம ரெண்டாயிரம் ரூபாய் கட்டி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்ரீகுமரன்ல நமக்கு கொடுக்குற கிஃப்ட்ஸ் வந்து கொஞ்சம் சேஞ்சஸ் ஆயிருக்கு. அது என்னென்ன கிஃப்ட் அப்படின்றத நான் சொல்றேன். நானும் பார்த்தேன், எனக்கும் வந்து சே இது பெஸ்ட்டாக இருந்திருக்குமே, ஏன்னா எங்க என்கிட்ட வந்து கிரைண்டர் இல்லை. ஒருவேளை நம்ம வந்து இந்த டைம் போட்டிருந்தா கிரைண்டர் கிடைச்சிருக்குமே அப்படின்னு நினைச்சேன் நான். வாங்க என்னென்ன கிஃப்ட்ஸ் அப்படின்றத பார்த்துடலாம். ஸ்ரீகுமரன்ல
ஸ்ரீகுமரனில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலோட சென்னை சைட் சேஞ்ச் பண்ணியிருக்க கிஃப்ட்ஸ் தான் உங்கள் ஷேர் பண்ண போகிறேன்.
ஃபஸ்ட்டு ஆயிரம் ரூபாய்க்கு நீங்கள் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு இட்லி குக்கரு, அப்புறம் ஹாட் பாக்ஸ் சில்வரில், ப்ளஸ் வந்து தோசை ஊற்றுறதுக்கு ஒரு பேன். ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா நமக்கு ஹாட் பாக்ஸ் மாதிரி ஒன்று, லஞ்ச் பேக் மாதிரி கிடைக்கிது. அப்புறம் இன்சுலேட்டட் காஃபி குடிக்கிறதுக்குலாம் ஹாட்டாக எடுத்துகிட்டு போவாங்களே, அது ஒன்று கிடைக்கிது. அப்புறம் கெட்டில் தண்ணி ஊற்றி சு சுட வைக்கிறதுக்கு. ரெண்டாயிரம் ரூபாய் முடிஞ்சோடனே அஞ்சாயிரம் ரூபாய்க்கு தான் நெக்ஸ்ட் கிஃப்ட். அஞ்சாயிரம் ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் வாட்ச், இண்டக்ஷன் ஸ்டவ், அப்புறம் மிக்சி ஒன்று கிடைக்குது ஜூஸர் அரைக்கிறதுக்கு, இந்த மாதிரி மசாலா ஐட்டம்ஸ்க்கு. அஞ்சாயிரம் ரூபாய் சிட்டு இல்லை அப்படின்னா அதுக்கப்புறம் பத்தாயிரம் ரூபாய் சிட்டு தான். ஹோம் தேட்டரு, அப்புறம் த்ரீ பர்னர் ஸ்டவ் ஒன்று, அப்புறம் கிரைண்டர் ஒன்று, அப்புறம் டிஷ் கனெக்ஷன் டிடிஹெச் இது ஒன்று. இதுலேயே பார்த்தீங்கன்னா டுவெல் மந்த்ஸ் ரீசார்ஜ் இருக்குது. முப்பதாயிரம் ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா sofa, dining table, fridge plus T V. இதுதான் முப்பதாயிரம் ரூபாய்க்கு இந்த வாட்டி கொடுத்துருக்காங்க. முப்பதாயிரம் ரூபாய் முடிஞ்சோடனே நெக்ஸ்ட் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு. ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா கட்டில், அப்புறம் நம்ம துணி வைக்கிற மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாம் கிடைக்குது இல்லையா, அது ப்ளஸ் வந்து வாஷிங் மிஷின். ஐம்பதாயிரம் ரூபாய் கம்ப்ளீட் ஆனவுடனே நெக்ஸ்ட் வந்து ஒரு லட்ச ரூபாய்க்கு தான். ஒரு லட்ச ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா லேப்டாப்பு, ஏசி, அப்புறம் டிவி தான் கிடைக்குது நமக்கு. அதுக்கப்புறம் ஒரு லட்ச ரூபாய் முடிஞ்சோடனே ரெண்டு லட்ச ரூபாய்க்கு வந்து ஸ்கூட்டி. ஸ்கூட்டி முடிஞ்சோடனே நெக்ஸ்ட் மூணு லட்ச ரூபாய். மூணு லட்ச ரூபாய்க்கு ஒரு பெரிய பைக். இது எல்லாமே தான் ஸ்ரீகுமரனோட கிஃப்ட்ஸு. நான் போன வாட்டி வாங்கும்போது பார்த்தீங்கன்னா ஹோம் தேட்டரு, அப்புறம் ஸ்மார்ட் வாட்ச், அப்புறம் ஸ்டவ் இருந்துச்சு. இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் கிஃப்ட்ஸ் இது எல்லாமே தான். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.